ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவு செஞ்சு எல்லோரும் பாருங்கள். தெரிஞ்சவங்க உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. இப்போது அறிவு அப்படின்னு ஒன்று வந்திருக்கு இல்லையா? விளங்காத வேலை என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஆஃபர்னு சொல்லிட்டு சரி இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு நானும் தெரியாதனமாக உள்ளே போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு உள்ளே போனால் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லி போட்டு அதை டச் பண்ணி உள்ளே போனால் ஆட்டோ பேன்னு கேட்குறான். ஆட்டோ பேன்னு என்ன தெரியுமா? நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆட்டோ பேன்னு சொல்லி அமுக்கிட்டீங்க அப்படின்னா, ஓகே கொடுத்துட்டீங்கன்னா, அடுத்த மாதத்துலேருந்து மாதம் மாதம் உங்களை கேட்காமலே அவன் பணம் எடுத்துருவான். அதுக்கு தான் இந்த ஆட்டோ பே. தயவுசெய்து இந்த ஆட்டோ பேன்றதை வந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து அதை யூஸ் பண்ணாதீங்க. சரி, அதுதான் பரவாயில்ல சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் போனால் இருபத்தி ஒம்பது ரூபான்னு சொல்லி போட்டவனுங்க கடைசியில் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா எடுத்துக்கிட்டானுங்க. சரி ரைட்டு, அதுவும் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இங்கே வெளியில் ஓப்பனாக சொல்கிறவங்க கூட தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதத்தான் அவனும் உள்ளே சொல்கிறான். ஆனால் ஒரு இலவும் புரியலை. படித்தவனுங்களுக்கே புரியாது, படிக்காதவன் எப்படி புரியுவான்? ம் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆப்பெல்லாம் பயன்படுத்தி ஏமாந்து போகாதீங்க. தயவு செஞ்சு பணத்தை கட்டி ஏமாறாதீங்க. இன்னொரு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு இந்த விளம்பரங்களுக்கெல்லாம் வர்றீங்க பார்த்தீங்களா, தயவு செஞ்சு அது நல்ல விஷயமா, உண்மையாக, தரமாக இருக்கா, அங்கே உண்மை தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நடிக்க அந்த விளம்பரத்துக்கு போங்க. சரியா? தயவு செஞ்சு எதுவுமே தெரியாமல் நீங்கள் போய் அந்த விளம்பரத்தை நம்பி உள்ளே நீங்கள் உங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்டு மக்கள் ஏமாந்து இந்த என்னை மாதிரி எத்தனை பேர் ஏமாந்து வம்பாக தொலைஞ்சு போகிறாங்க, நாசமாக போகிறாங்க. தயவுசெய்து இந்த விளம்பரத்தில் நடிக்கிறவங்க உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போய் நடிங்க. உங்கள் தேவைக்கு நீங்கள் பணத்துக்காக நடிச்சுட்டு போய் இது பண்ணிடுறீங்க. அதை பார்த்துட்டு வந்து இருக்க மக்கள் ஃபுல்லாக ஏமாந்து நாசமாக போகிறாங்க. நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வாங்குறீங்களா? அந்த வாங்குகிற காசை ஒருத்துக்கு தேவையில்லாத ஏதாவது பொறுமையாக பேசுகிறீங்களா? அதாவது உருப்படியாக பேசுகிறீங்களா? ம் பயன்படுற மாதிரி இருக்கா ஏதாவது நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்? ஒரு மண்ணாங்கட்டியும் உருப்படி கிடையாது. எதுக்கு இப்படி தேவையில்லாத ஏமாத்துறீங்க? ம் நியாயமாக சம்பாதிங்க, தப்பு இல்லை. இப்படி ஏமாற்றி சம்பாதிக்கிறனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் ஏமாறுவான்? படித்த நானே ஏமாந்துட்டேன்னா படிக்காத எத்தனை பேர் ஏமாந்து போவான்? தயவு செஞ்சு விளம்பரங்களில் நடிக்கிறவங்க அந்த விளம்பரம் உண்மையாக பொய்யா, அந்த கம்பெனி நிறுவனம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு நடிங்க, சரிங்களா? தயவுசெய்து தெரியாமல் நடித்து மக்களை ஏமாற்றாதீங்க. மக்களை நீங்களும் சொல்கிறேன், தெரியாமல் உள்ளே போய் அவங்க இது பண்ணி எது பண்ணிடாதீங்க, பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. என்னோடய கடைசியாக இருக்கட்டும். இந்த குரு ஆப்னு ஒன்று இருக்குது, அதுவும் அந்த மெத்தட் தான் என்னன்னு தெரியல. ஆனால் அது உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கல. நான் டவுன்லோட் பண்ணேன், ஓப்பன் பண்ணேன். ஆனால் எடுத்தோன்னே அமௌண்ட்டு கேட்குறானுங்க, அவனுங்களும் அமௌண்ட்டு கேட்குறானுன்ட்டு நான் டவுன்லோட் டிலீட் பண்ணிட்டேன். சரி, ஒயாம்ப விளம்பரம் வருது அப்படி என்னென்னு பார்ப்போம் அப்படின்ட்டு தான் சரின்னு சொல்லிட்டு இந்த அறிவு ஆப்பு ஓப்பன் பண்ணேன். ஆரம்பமே ஏமாற்றம். இருபத்தி ஒம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு கடைசியில் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பிடிச்சானுங்க. பிடிக்கும்போதே ஆட்டோ பேன்னு சொல்லி கேட்குறானுங்க. இது எதுக்கு இந்த கம்பல்சரி ஆட்டோ பே? யாவும் தேவைக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிறப்ப என்ன இல்லை, எதுக்கு ஆட்டோ பே கொடுக்குறீங்க? ஏன்னா நம்ம ஆட்டோ பே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பல டென்ஷனில் இருப்போம். குடும்ப பிரச்சனை, வீட்டு அலைச்சல், அங்கே இங்கே வேலை, வண்டியில் போகும்போது இப்போ வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம ப்ரெஷரெல்லாம் நம்ம மறந்துடுவோம். மாதம் மாதம் பணம் எடுத்துக்கிட்டே இருப்போம், நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் போய்கிட்டே இருக்கும். நம்ம அதை கவனிக்க மாட்டோம். பணம் குறைய குறையத்தான் என்ன ஏதுன்னு பார்ப்போம், மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த யோசிக்கும் போது இந்த ஆட்டோ பே நமக்கு ஞாபகம் வராது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, உஷாராக இருங்க மக்களே. தயவு செஞ்சு காசை கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. இந்த அறிவு மாதிரி ஆப்பில் யாரும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. தயவு செஞ்சு இந்த அறிவு ஆப்பில் ஒரு காப்புக்காக விளம்பரம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நடிக்க வர்றீங்க பார்த்தீங்களா, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன். அது உண்மையாக என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நடிங்க. உங்களுக்கு காசு வருதுங்கிறதுக்காக நீங்கள் போய் உள்ளே போய் உட்காந்து நடிச்சுட்டு மக்களை ஏமாற்றாதீங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், யாரும் இப்படி ஏமாற்றாதீங்க. யூடியூப்பில் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு வர்றவங்க எல்லாமே அன்றாட அடித்தட்டு மக்கள். போதும், ஏமாத்துனதெல்லாம் போதும். இனிமேல் தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க, இதோடு நிப்பாட்டிக்கோங்க. மக்களை நீங்களும் உஷாராக இருங்க. உங்களுக்கு கையெடுத்து கேட்குறேன், தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் எனக்கு அது பெரிய அமௌண்ட்டாக தான் தெரியுது. அதனால தான் நான் என்ன மாதிரி யாரும் நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வளர மெகனெக்ட்டு உட்காந்து வீடியோ எடுத்து போடுறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் பார்த்து உஷாராக இருங்க. நன்றி மக்களே, வாழ்க வளமுடன்.